ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி. இன்றைக்கான வீடியோவில் சூப்பரான ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணி நமக்கு ஹேர் க்ரோத் கொடுக்குற மாதிரியான மாஸ்க் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த மாஸ்க் நமக்கு ஹேர் க்ரோத்தையும் அதிகரித்து அதே சமயம் நம்ம ஹேர் ஃப்ரீசினஸையும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியான மாஸ்க் தாங்க பார்க்க போகிறோம். நாம் ஆல்ரெடி 15 டேஸ் ஹேர் ஃபால் சேலஞ்சில் ஆனியனை வந்துட்டு எந்தெந்த மாதிரி ஹேர் மாஸ்க்காக யூஸ் பண்ணி நம்ம ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணலாம் சொல்லிட்டு பார்த்துட்டு வரோம். இன்னையோட நமக்கு 15 டேஸ் கம்ப்ளீட் ஆகுது. இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஆனியன் யூஸ் பண்ணால் நமக்கு என்னென்ன ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னக்கூட்டி இன்றைக்கி நான் வந்துட்டு என்ன ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ணியிருக்கேன் சொல்லிட்டு பார்த்துக்கலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம எப்போது போல் ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணுறதுக்கு முதல் நாள் நைட்டு ஆயில் அப்ளை பண்ண போகிறேன். எப்போது போல் நான் வந்துட்டு கேஸ்டர் ஆயிலும் அது கூடவே என்னோடய ஹோம்மேட் ஹேர் ஆயிலும் அது கூடவே நம்ம இந்த மாதம் விட்டமின் இ கேப்சூலை ரெகுலராக வாரத்துக்கு 2 டைம் யூஸ் பண்ணிட்டு வந்தால் நமக்கு என்ன ரிசல்ட் கிடைக்கும் சொல்லிட்டு பார்க்கலாங்கிற சேலஞ்சில் இருக்கனால விட்டமின் இ கேப்சூலும் ஆட் பண்ணிக்கிறேன். எப்போது போல் டபுள் பாயில் மெத்தடில் சூடு பண்ணிக்கிறேன் ஆயிலை. அதுக்கு முன்னக்கூட்டி ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டி இன்றைக்கி நான் வந்துட்டு நாளைக்கு ஹேர் மாஸ்க் வந்துட்டு ஆனியன் யூஸ் பண்ண போகிறதில்ல, ஆனியனுக்கு பதிலாக ஆனியனோட தோலை வந்துட்டு யூஸ் பண்ண போகிறேன். அதனால் மொதல் நாள் நைட்டே அந்த ஆனியனோட தோலை ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ஆயில் சூடு பண்ண எடுத்திருந்த தண்ணியே இந்த வெங்காயத்தோல்லையுமே ஊற்றி வச்சிட்டேன். ஏன்னா நல்லா கொஞ்சம் சூடாக இருந்தால் நல்லாவே அதில் உள்ள சாறு சீக்கிரம் இறங்கும் சொல்லிவிட்டு நான் அதை வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடுறேன். இப்போ நான் வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ண போகிறேன். ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போது போல் நம்ம ஹேரை நல்லா சிக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சிக்கு எடுக்க முடியாது. அப்ளை பண்ணிவிட்டு சிக்கு எடுத்தோம்னா ரொம்பவே ஹேர் ஃபால் ஆகும். அதனால் எப்போதுமே ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே சிக்கு எடுத்துக்கணும். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு பக்கமாக பிரித்து சிக்கு எடுத்துக்கிறேன். நல்லா ஹேரை சிக்கு எடுத்துகிட்டு ஆயில் வெது வெதுப்பாக இருக்கும்போதே என்னுடைய ஸ்கேல்ப்லையும் நல்லாவே அப்ளை பண்ணிக்கிறேன். ரெண்டு சைடு ஸ்கேல்ப்லேயுமே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்னோடய ஹேரோட லென்த்துக்கு அப்ளை பண்ணுவேன். ஏன்னா நம்ம வந்துட்டு முதல்ல ஹேரோட லென்த்துக்கு அப்ளை பண்ணிட்டோன்னா ஆயிலோட வெது வெதுப்பு போயிடும். அதனால் வெது வெதுப்பாக இருக்கும்போதே முதல்ல வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்கேல்ப்பை கான்சன்ட்ரேட் பண்ணி ஸ்கேல்பில் நல்லா அப்ளை பண்ணிக்கணும். நம்ம வந்துட்டு ஒன்லி ஆயில் மட்டுமே அப்ளை பண்ணிவிட்டு ப்ராப்பராக அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு அப்போவுமே ஹேர் ஃபால் கம்மியாகி ஹேர் க்ரோத்துமே இருக்கும். அதே சமயம் அது கூடவே நம்ம வந்துட்டு ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா இன்னும் எக்ஸ்ட்ராவே நமக்கு ஹேர் க்ரோத் இருக்கும். ஏன்னா நம்ம already first only hair oil challenge தான் எடுத்திருந்தோம். அந்த சேலஞ்சில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு 1 மந்த்து கண்டினியூவாக வாரத்துக்கு 2 நாள் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம். அப்படி அப்ளை பண்ணிட்டு வரும்போது நமக்கு வந்துட்டு ஹேர் க்ரோத் வந்து 1 சென்டிமீட்டர் இருந்தது. அதுவே அதுக்கு மறு மாதத்துலேருந்து அதே ஹேர் ஆயில் கூட வாரத்துக்கு 2 நாள் ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணிட்டு வந்தப்போ நமக்கு வந்துட்டு 2 சென்டிமீட்டர் ஹேர் க்ரோத் இருந்துச்சு. அதாவது 2 மடங்கு அதிகரிச்சிருந்துச்சு. அதனால் நம்ம வந்துட்டு ஹேர் ஆயில் மட்டும் அப்ளை பண்ணாமல் கூடவே ஹேர் மாஸ்க்கும் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். நான் எப்போதும் போல் என்னோடய ஹேருக்கு வந்துட்டு நல்லா ஆயில் அப்ளை பண்ணி நல்லாவே மசாஜ் பண்ணிக்கிட்டேன். மசாஜ் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு என்னுடைய ஹேரை வந்து கோம் பண்ணலை. எதனால் அப்படின்னா நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் கொடுத்ததுக்கப்புறம் உடனே கோம் பண்ண மாட்டேன். அப்படி கோம் பண்ணோன்னா நான் நிறைய ஹேர் ஃபால் ஆகும் சொல்லிவிட்டு இது வந்துட்டு மறுநாள் காலையில், அதுக்கு முன்னக்கூட்டி நான் நைட்டே மறுநாளுக்கு வந்துட்டு வெந்தயம் ஊற வச்சுட்டேன் மறுநாள் ஹேர் மாஸ்க்குக்காக. இது வந்துட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்சு என்னோடய ஹேரை வந்து இப்போ தான் நான் சிக்கு எடுக்க போகிறேன். நைட் வந்துட்டு நான் வந்துட்டு சிக்கு எடுக்காமல் டேரெக்டாக ஆயில் மட்டும் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி பின்னி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் என்னுடைய ஹேரை வந்துட்டு நான் வந்துட்டு கோம் பண்ணுறேன். இப்போ நமக்கு எவ்வளோ ஹேர் ஃபால் ஆகுது சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வாரத்துக்கு 3 நாள் கண்டினியூவாக வெங்காயம் யூஸ் பண்ணனால எனக்கு ஹேர் ஃபால் கம்மியாக இருக்கான்னு கேட்டால் ரொம்பலாம் கம்மியாகலை, கொஞ்சமாக ஓரளவு தான் கம்மியாக இருக்குங்க. கம்மியாக இருக்குன்னா எப்படின்னா இன்றைக்கி காலையில் நான் ஹேரை வந்துட்டு கோம் பண்ணேன்னா அப்போ எனக்கு ஹேர் ஃபால் இருக்கும். அதுவே நான் மறுபடியும் நைட்டு கோம் பண்ணேன்னா அந்த டைமில் ஹேர் ஃபால் இருக்காது. ஏன்னா நான் காலையிலே சிக்கெல்லாம் உடைக்கும் போது வர ஒரு டைம் வர்றது தான் ஹேர் ஃபாலாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் மறுபடியும் கோம் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்துட்டு ஹேர் ஃபால் ஆக மாட்டேங்குது. ஆனால் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கோம் பண்ணால் கொஞ்சம் ஹேர் ஃபால் இருக்க தான் செய்யாது. அது எல்லாருக்குமே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு கோம் பண்ணோம்னா ஹேர் ஃபால் இருக்க தான் செய்யும். இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஹேர் மாஸ்க்குக்கு என்ன என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா வெந்தயம் எடுத்திருக்கேன். அது கூடவே செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, அப்புறம் அலோவேரா எடுத்திருக்கேன். நம்ம வந்துட்டு செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, அலோவேரா இந்த மூணுமே நம்ம ஹேர் வந்துட்டு ரொம்ப ஃப்ரீஸியாக இருந்துச்சுன்னா அது நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி நம்ம ஹேரை வந்துட்டு நல்லா ஸ்மூத்தாகவும் ஷைனிங்காகவும் மாற்றி கொடுக்கும். வெந்தயம் வந்துட்டு நமக்கு ஹேர் ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ணும். அதே சமயம் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய ஹேருக்கு வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப் பண்ணது வெந்தயம் தாங்க. நான் வேறு என்ன ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ணாலுமே எனக்கு அதிகமாக ஹெல்ப் பண்ணது வந்துட்டு வெந்தயம் தான். எனக்கு வந்துட்டு நல்லாவே ஒர்க் ஆகும். இது கூடவே நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஹேர் ஃபால் இருக்கனால நான் வந்துட்டு ஸ்கேல்ப்பை ஸ்ட்ரென்தனிங் பண்ணுறதுக்காக லெமன் எடுத்திருக்கேன். லெமன் ஆட் பண்ணுறதுனால எனக்கு வந்துட்டு பொடுகு இருந்தாலுமே அதுவுமே சரியாகும். நான் வந்துட்டு மொதல் நாள் நைட்டே ஊற வச்ச வெங்காயத்தோட தொலியிலேருந்து சாறு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ரெட் கலரில் இருக்குது பாருங்கள், அது வந்து வெங்காயத்தோட சாறுங்க. இது கூடவே நான் வந்துட்டு ஒரு எக்கு சேர்த்துருக்கேன் இந்த ஹேர் மாஸ்க் கூட. எக்கு வந்துட்டு நம்ம ஹேரை வந்துட்டு நல்லா வந்துட்டு திக்காகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஏன்னா எக்கு வந்துட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா நம்மளோட ஹேர் ஃபாலிகுல்ஸ்லேயுமே நல்லா பெனிட்ரேட் ஆகும். அதே சமயம் நம்ம ஹேரோட லென்த்லேயுமே எக்கு வந்துட்டு நல்லாவே பெனிட்ரேட் ஆகி நம்ம ஒவ்வொரு ஹேரையும் வந்துட்டு திக்காக மாற்றுறதுக்கும் நல்லா ஹேரை வந்துட்டு நல்லா ஹெல்த்தியாக மாற்றுறதுக்குமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நான் வந்து ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஷர்ட் மாற்றிக்கிறேன். ஏன்னா அந்த ஷர்ட் வந்துட்டு ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணிவிட்டு கழட்ட முடியாது அப்படிங்கிறனால நான் வந்துட்டு பட்டன் வச்சு ஷர்ட் மாற்றிக்கிறேன். நான் வந்துட்டு ஹேர் மாஸ்க் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு எப்போதுமே ஸ்கேல்பில் தாங்க அப்ளை பண்ணணும். நல்லா ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்மளோட ஹேர் லென்த்துக்கு வந்துட்டு அப்ளை பண்ணணும். நான் வந்துட்டு என்னோடய ரெண்டு சைடுமே நல்லாவே ஹேரில் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கிட்டு மிச்சம் இருக்க ஹேர் மாஸ்க்கை எந்த சைடு கொஞ்சம் வந்துட்டு ஹேர் மாஸ்க் அப்ளை ஆகாமல் இருக்கோ அந்த சைடு நல்லாவே அப்ளை பண்ணிக்கிறேன்.
அப்புறமா இந்த ஹேர் மாஸ்க்கை வந்துட்டு ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் ஊற விடுங்க. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடுங்க. இது வந்துட்டு நான் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு வெங்காயம் இதில் ஆட் பண்ணலை. அதுக்கு பதிலாக வெங்காயத்தாளில் உள்ளதை வந்துட்டு நான் வந்துட்டு ஆஃப்டர் ஹேர் வாஷ் வந்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நான் வாஷ் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம ஷாம்பு மிக்ஸ் எடுத்துக்கலாம். எப்போது போல் நான் வந்துட்டு ஒரு ஸ்பூன் ஷாம்பு கூட ஒரு ஸ்பூன் ஆல்மண்ட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். லெமன் வந்துட்டு உங்களுக்கு பொடுகு தொல்லை இருந்தாலுமே ஷாம்பு கூட மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணும்போது நல்லாவே நமக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அன்றைக்கி வந்துட்டு நான் ஷாம்பு மிக்ஸுக்கு நம்ம வந்துட்டு எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தாளில் உள்ள அந்த சாறை எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தோட தாள்லேயுமே அதிகமாகவே சல்ஃபர் கண்டென்ட் இருக்குது, மெக்னீஷியம் எல்லாமே இருக்கனால நம்ம ஹேருக்கு அதுவுமே ஒரு நல்ல ஒரு ஹேர் மாஸ்க்காக இருக்குங்க. நான் வந்துட்டு ஆஃப்டர் ஹேர் வாஷ் நான் வந்துட்டு வெங்காயத்தோட சாறை வந்துட்டு ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டேன். ஆஃப்டர் ஹேர் வாஷ் என்னோடய ஹேர் இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. நான் இன்றைக்கி ஷிக் எடுக்கிறதுக்காக என்னோடய ஹேருக்கு ஆல்மண்ட் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்களுமே என்ன சொல்கிறது, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்துட்டு ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணால் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியாதுங்க. கொஞ்சம் நாளாக நாளாக தாங்க உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். எனக்கு வந்துட்டு நான் இந்த வெங்காயத்தை வந்துட்டு 2 வீக்ஸாக கண்டினியூவாக யூஸ் பண்ணிட்டு வந்தனால ஃபுல்லாக ஹேர் ஃபாலும் குறைஞ்சிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. அது எனக்கு ஹேர் ஃபாலாக இல்லைன்னா நார்மலாக ஒரு நாளைக்கு உதிர்த முடியான்னு கூட என்ன தெரியல. ஏன்னா கண்டினியூவாக அதே ஸ்டேஜில் தான் இருக்குது. என்ன தான் நான் ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ணிட்டு வந்தாலும் அதே ஸ்டேஜில் தான் இருக்குது. மேபி நான் வந்துட்டு என்னோடய பாப்பாவுக்கு ஃபீடிங் பண்ணுறனால எனக்கு அந்த ஹேர் ஃபால் இருக்கா அப்படி என்னன்னு தெரியலை. ஏன்னா நான் ப்ராப்பராக என்னோடய ஹேருக்கு இப்போ ஒரு 3 மந்த்ஸாக நல்லாவே கேர் கொடுத்துட்டு தான் வரேன். என்னுடைய பாப்பாவுக்கு 1.75 வயசு ஆகிடுச்சு. அவள் இன்னுமே என்கிட்ட ஃபீடிங் குடிக்கிறனால மேபி இருக்கலாம் அப்படி சொல்லிட்டு தோணுது. இல்லைனா இது வந்துட்டு நார்மலாக ஒரு நாளைக்கு உதிர்ற முடியாக கூட இருக்கலாம்னு கூட தோணுது. ஏன்னா எப்போதும் ஹேர் ஃபால் ஆக மாட்டுக்கு, ஒரு நாளைக்கு ஒரு டைம் ஹேருக்கு சிக்கு எடுக்கும்போது ஆகுது. இப்போ நான் வந்துட்டு ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ சிக்கு எடுக்கிறேன். எனக்கு ஆனால் இப்போ வந்துட்டு ஹேர் ஃபால் ஆகலை. நான் வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு காலையிலே ஹேர் வந்துட்டு கோம் பண்ணல, அந்த டைம் மட்டும்தான் எனக்கு ஹேர் ஃபால் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஹேர் ஃபால் இல்லை. அதே போல் நீங்களுமே ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ணி உடனே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும்னு நினச்சா கண்டிப்பாக கிடைக்காதீங்க. நானே 3 மந்த்ஸ் கண்டினியூவாக ஹேர் மாஸ்க் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு தான் வரேன். ஆனாலுமே எனக்குமே கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஆஃப்டர் ஹேர் வாஷ் என்னோடய ஹேர் இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. எனக்கு இந்த 15 டேஸில் கம்ப்ளீட்டாக ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகிருக்கான்னா கண்டிப்பாக இல்லைங்க. ஓரளவு கண்ட்ரோல் ஆகிருக்கு. அதே சமயம் எனக்கு வந்துட்டு ஸ்கேல்ப்லேருந்து நிறைய புது முடி தழுத்து வந்திருக்கு. அப்புறமா என்னுடைய இருக்கிற பழைய ஹேர் வந்துட்டு ஒரு 1 சென்டிமீட்டர் அளவுக்கு நல்லாவே தழுத்து வந்திருக்கு. ஏன்னா என்னுடைய ஒயிட் ஹேர் வந்துட்டு நல்லாவே எனக்கு டிஃப்ரெண்ட் தெரியுது. என் ஒயிட் ஹேர்லேருந்து 1 சென்டிமீட்டர் அளவு எக்ஸ்ட்ரா ஹேர் க்ரோத் ஆகிருக்கு. நிறையவே புது முடி இருக்குது. இந்த மாதிரி தாங்க நமக்கு புது முடியெல்லாம் தழுத்து வந்து தாங்க நமக்கு வந்துட்டு ஹேரோட அடர்த்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேரும் நல்லாவே ஹெல்த்தியாக மாறிட்டு வருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் அடிக்கடி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். Bye friends.